இன்று 2025 மார்ச் 23 காலை 10 மணிக்கு சர்வம் அறக்கட்டளை அலுவலகத்தில் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் நாமக்கல் கிளை நடத்திய புதிய உறுப்பினர்களுடன் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் செயல்பாடுகள் கலந்துரையாடல் மற்றும் நான்கு நூல்கள் வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் நாமக்கல் மாவட்டத் தலைவர் திரு பொன்டே தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதிய கவிபாரதி சிறுவர் பாடல்கள் நூலை ஓய்வு பெற்ற நீதிபதி மதிப்பிற்குரிய விடியல் குகன் அவர்கள் வெளியிட தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் நாமக்கல் மாவட்டச் செயலாளர் திருமதி லதா அண்ணாதுரை பெற்றுக்கொண்டார். மாணவர்களுக்கு 100 எனும் நூலை தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் தலைவர் திரு டோன்பே தமிழ்ச்செல்வன் வெளியிட திரு இரா வீரராகவன், அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் பெற்றுக்கொண்டார். அறிவியல் ஆசிரியர் பெற்றுக்கொண்டார். திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன், சர்வம் அறக்கட்டளை பெற்றுக்கொண்டார். நிகழ்வில் தொடர்ச்சியான செயல்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மறைந்த எழுத்தாளர் தோழர் ஈரானாரும்பூநாதன் அவர்களின் இலக்கிய பணிகளைப் பற்றி பகிர்ந்து கொண்டோம். நிகழ்வின் முடிவில் பொருளாளர் நன்றி கூறினார்.